சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுல அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் ரிலீஃப்மெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூத்த பிள்ளையினால் மகிழ்ச்சி கூடக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு வாக்குவாதங்களும் மன கஷ்டங்களும் ஏற்படும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை காத்துருங்க. தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்யுங்க. பல வகையிலும் வெற்றி கொடுக்கும், பல வகையிலும் பேரும் புகழும் கொடுக்கும், பல வகையிலும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பிரதானமாக நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதம்லாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். ஆவணி மாத சிறப்பு பலன்களில் சிம்மராசி. சிம்மராசி நேயர்களே, நெடுங்காலமாக தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் தொழில்துறை அமைஞ்சிருக்கும். அந்த தொழில்துறை மூலியமாக புது அறிமுகமாகும், பொருளாதார அபிவிருத்தியாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இது முடிக்க உங்களை பாராமுகம் பார்த்தவங்களாம் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த ஆவணி மாதம். சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுல அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் ரிலீஃப்மெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூத்த பிள்ளையினால் மகிழ்ச்சி கூடக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நெடுநாட்களாக உங்களுடைய பேச்சினால் சில பேர் பாதிப்படைஞ்சிருந்தாலோ அல்லது நீங்கள் நல்லதே சொல்லியிருந்தாலும் அவங்க தவறாக எடுத்துக்கிட்டவங்களாம் அதை புரிந்து கொண்டு இனிமேல் உங்களிடம் உங்களுடைய அனுமதியும் உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களிடம் ஒரு இணக்கம் காட்டக்கூடிய காலகட்டமும் இந்த மாதம் தாங்க ஆரம்பிக்குது. ஸோ ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு ஏற்ற மிகுந்த மாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்டது, சளி சம்பந்தப்பட்டது, முதுகு வலியில் அவஸ்தைப்பட்டவங்க, கண் பார்வையில் குறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய காலகட்டம்.
நோய் நொடி ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. தொடர்ந்து உங்கள் தொழிலில் முயற்சி பண்ணுங்க. சுய தொழில் பண்ணுறவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிதாக ஒரு தொழில் துறையில் பார்ட்னர்ஷிப் ஆகக்கூடிய அமைப்பும் அல்லது ஒர்க்கிங் பார்ட்னராக சேரக்கூடிய அமைப்பும் உண்டு என்பதை நினைவில் கொண்டு தொழில் ஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பொருளாதாரம் சிறப்பு பெறும். பொருளாதாரம் மூலியமா உங்கள் குடும்பஸ்தானம் வெற்றி பெறும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உள்ளத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. பிரதானமாக ஏழுமலையான் போன்ற தெய்வங்களை போய் வணங்கக்கூடிய, அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வத்து கோயிலுக்கு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வத்தை போய் வணங்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக பலன் கொடுக்கும் என்பதால் முடிந்தால் மனைவியோடு செல்வது அல்லது பிள்ளைகளோடு செல்வது. எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதம் ஒரு தடவையாவது மலை மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. மகிழ்ச்சி உண்டுங்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் சொன்னதை அப்படின்னு சொல்கிறத காட்டிலையும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்குங்க. அப்படி ஒரு காலகட்டம் அந்த ஆவணி மாதம் ஆரம்பிக்கிறதுனால மகிழ்ச்சியாக இருங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு வாக்குவாதங்களும் மன கஷ்டங்களும் ஏற்படும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை காத்துருங்க. சில நேரம் வெளியிலலாம் நம்ம விட்டு கொடுத்து போயிடுவோம். நம்ம வீட்டு பிள்ளைகள்கிட்ட நம்ம வீட்டை மனைவிட்ட தான் நம்ம கோபதாபம் வரும். அது அன்புனால தான் அப்படிங்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் அன்புன்னு நினச்சிட்டு நீங்கள் கோவப்படுறது வம்புல போய் விட்டுருங்க. அதனால அன்பை வம்பாக பார்க்காம வம்பை கூட்டாமல் இருக்கணும்னா உங்கள் அன்பையோட அன்பான பாசத்தோட அமைதியாக இருக்கிறது நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி எல்லாம் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருந்தக்கூடிய பகை உணர்ச்சி மாறும். பொருளாதார அபிவிருத்தி உலகும். பிள்ளைகளோட இரண்டாவது பிள்ளையோட மனக்கசப்பு வாக்குவாதம் ஏற்படும். சற்று பொறுமை காத்துருங்க. நெடுநாட்களாக கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் கால் வலி பிரச்சனை, மெயினாக இந்த வெரிகோஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ ரிலீஸ்மெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சமீப காலத்தில் குளிர்காலம் வர இருக்குது. சனி பகவானுடைய ஆதிக்கம் இருப்பதனால் காது சம்பந்தப்பட்ட உபாதைகளில் அல்லது கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறவங்களுக்குலாம் ரிலீஃப்மெண்ட் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவது சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. இதில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு, he is okay sir, ஆனால் எனக்கு எப்போ தெரியும் படிக்க, நான் எப்போ இது பண்ணும், நான் எல்லாம் சாதிச்சிருவேன் அப்படின்னு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிடிவாதத்துக்கு ரொம்ப லாட் ஆஃப் thanks. ஆனால் பிடிவாதமாகவே இருப்பது வெற்றி பெறாது. பிடித்த மாதிரி வேலை செய்வது பல வகையிலையும் வெற்றியும் சிறப்பும் கொடுக்கும் என்பதால் எல்லா நேரமும் ஒரு காலகட்டம் வச்சு அதற்குன்னு ஒதுக்கி பேப்பர் படிக்கிற மாதிரி, காஃபி குடிக்கிற மாதிரி உங்களை படிப்புலையும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அது வெற்றி வாய்ப்பை மேம்படுத்தி கொடுக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தட்டம் புட்டன்னு வேலை பார்க்குறது, ஆவேசமாக பேசுகிறது, விவேகமற்ற தன்மையாக பேசுகிறதெல்லாம் குறைச்சி கொள்ளுங்க. மகிழ்ச்சியாக இருப்பது முக்கியம். அதே நேரத்தில் மனம் விட்டு பேசுகிறேங்கிற பேச்சத்தில் உங்களுடைய ரகசியத்தை சொல்லாமல் இருப்பது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தாமல் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு மாணவர்கள் குடும்ப விஷயத்தை வெளியில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக உங்களை கிரக நிலையில் பார்க்க இருப்பதனால் படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான அமைப்பு வந்து கொண்டிருப்பதால் பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டுங்க. அதனால் உங்களுக்கு ஏற்றம் வரும், பொருளாதார வளர்ச்சி வரும். ஆனாலும் நீங்கள் சற்று அலையிற தூரத்தில் தான் உங்களுக்கு வேலை வரும் என்பதால் தற்சமயம் இருக்கக்கூடிய கிரகச்சாரத்துக்கு விட்டுட்டு இல்லாத தேடுவதை காட்டு இருக்கிறத விடாமல் உங்களை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். அடுத்த மாதம் வரக்கூடிய கிரக நிலைகள் உங்கள் பேச்சை அதிகாரிகள் கேட்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இந்த மாதம் எந்த அதிகாரியும் கேட்காம உங்களுக்கு இடப்பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் கிரகச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்குது சார். இப்போ தான் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, சம்பள உயர்வு, அதற்கப்புறம் தான் நீங்கள் வெளியுலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க என்பதால் கலைத்துறையில் தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை ஸ்லோ பண்ணாமல் நான் பலனை எதிர்பார்க்காம வேலை பார்க்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் சில நேரம் என்னத்தை அப்படின்னு அசமந்தம் போயிருக்காமல் தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்யுங்க. பல வகையிலும் வெற்றி கொடுக்கும், பல வகையிலும் பேரும் புகழும் கொடுக்கும், பல வகையிலும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரதானமாக இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளோ சிறப்பு பெற்றிருந்திருக்கக்கூடிய காதலர்களுக்கு கடும் வாக்குவாதங்கள், சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படுங்க. எதையும் பேசக்கூடிய டயத்தில் சற்று மௌனம் காருங்க அல்லது தள்ளி போடுங்க. தேவையில்லாத பேச்சு குறைஞ்சிச்சுன்னா நம்ம தேவையில்லாத விலகத்தன்மை இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய காதலர்கள் சற்று எதையும் ஒருத்தருடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். காதலனாக இருந்தால் காதலி சூழ்நிலையும், காதலி சூழ்நிலை காதலன் சூழ்நிலையும் புரிந்து கொள்ளுங்கள். அது மீறி கோவம் வரும் பொழுது அந்த கோவத்தை ஒரு 2 நிமிஷம் தள்ளி போடுங்க. அதனால ஏன்னா ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லுங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி அமைச்சு கொள்ளணுமா, ஒரு சொல் கொல்லுங்கிறதுக்கு தள்ளி போடுவதற்கு வாயை குறைங்கள், உங்களுடைய காதல் பலப்படும். வாயை கொடுத்தீர்கள் உங்களுடைய காதல் பிளவுபடும் என்பதால் பொறுமையை காத்திருங்க, பெருமையாக வாழ்வீங்க என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் சிம்மராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்ப்பாங்க. பொதுவாக இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். ஒரு சில பெருமாள் கோயிலில் விநாயகர் இருந்தாலும் பூத நாராயண பெருமாள் கோயிலில் ஒரு விநாயகர் இருக்கிறாரு. திருவண்ணாமலையில் பூதநாராயண பெருமாள் கோயில் இருப்பார். அங்கே ஒரு விநாயகர் இருக்கிறாரு. அவருக்கு பேர் தும்பிக்கை ஆழ்வார்னு பேர். அவர் திருநாமம் அணிஞ்சிருப்பார். ஸோ சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் அவரை வணங்குவது எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அது மாணவ மணிகளுக்கும் காதலர்களுக்கும் கூடுதலாக பொருந்தும். உங்கள் காதல் வெற்றி பெறுவதற்கு பூதநாராயண பெருமாளில் இருக்கக்கூடிய தும்பிக்கை ஆழ்வாருடைய வழிபாடு எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெரூன் கலர் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 5, 7 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் எல்லா வகையிலையும் வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்கு மட்டும் பெறுவதற்கு மட்டுமல்லாமல் பொறுமையை கடைபிடிப்பது பெருமையான வாழ்க்கையை கொடுக்கும். வெற்றியை கொடுப்பதற்கு விடாமுயற்சி தேவை என்பதை உணர்த்தக்கூடியது. நோய் நொடிகள் நீங்குவதற்கு அற்புதமான காலகட்டம் இது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த நேரமும் சங்கடமாகவே தெரியாதீர்கள். நான் சொன்ன இந்த விநாயகரை ஒரு தடவையாவது நீங்கள் சென்று வணங்கும் பொழுது இந்த மாதம் மட்டும் இல்லாமல் எல்லா மாதமும் உங்களுடைய தேவையில்லாத பேச்சு குறைந்து, அதை பேச்சு குறைஞ்சிச்சுனாலே இன்பம் கூடும் என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் உணர்த்துகிறது என்று புரிந்து செயல்படும் பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஆவணி மாதம் வெற்றியை கொடுக்கும். நான் சொன்ன வழிபாடும் பேச்சை குறைப்பதும் முயற்சியை கூட்டிக் கொள்வதும் ஆவணி மாதம் உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆவணி மாதம்.